ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி எண்பத்தி ஓராவது ஸ்லோகம். இங்கே நாம் பத்மராக பத்ததி அப்படிங்கிற ஒரு புது சாப்டர் ஆரம்பிக்கிறோம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? பிரபத்யே ரங்கநாதஸ்ய பாதுகாம் பத்மராகிணீம் பத ஏகநியதாம் தஸ்ய பத்மவாசாம் இவ அபராம். பிரபத்யே ரங்கநாதஸ்ய பாதுகாம் பத்மராகிணீம் பத ஏகநியதாம் தஸ்ய பத்மவாசாம் இவ அபராம். ரொம்ப சுலபமான ஸ்லோகம். ரங்கநாதஸ்ய ஸ்ரீரங்கநாதனுடைய பத்மராகினீம் மாணிக்க கற்கள் பதிக்கப்பட்ட பாதுகாம் பாதுகைகளை பிரபத்யே சரணமடைகிறேன். அதான் பத்மராகினிம்னா மாணிக்க கற்கள், அதாவது சிவ சிவப்பு வெளிச்சம் தருகின்ற மாணிக்க கற்கள், அவைகள் பதிக்கப்பட்ட பாதுகைகளை சரணமடைகிறேன். சுலபமாக சொல்லிட்டார். தஸ்ய பெருமானுடைய பத ஏக நியதாம் திருவடிகளை ஒரு பொழுதும் விட்டகலாத, எப்பொழுதும் அதோடு நெருங்கி இருக்கிறான்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். பத ஏக நியதாம் பதைக நியதாம் அப்படின்னு சேர்ந்து படிக்கலாம். விட்டகலாத பத்மவாசாம் இவ தாமரையில் வாழும் லக்ஷ்மி பிராட்டியே அபராம் வேறு யாரும் இல்லை. இந்த பாதுகைகள் இருக்க இவைகள் பெருமானை விட்டு ஒருபொழுதும் விட்டு அகல்வதில்லை. அதே மாதிரி பெருமானை விட்டு லக்ஷ்மி பிராட்டியும் ஒருபொழுதும் அகல்வதில்லை. ஆகினால இந்த பாதுகைகளே லக்ஷ்மி, வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். எப்படி தஸ்ய ஏகநியதாம் பத்மவாசாம் இவ அபராம். அபராம்னா வேறு யாரும் இல்லைன்னு அர்த்தம். பராம்னா வேறு யாரோன்னு அர்த்தம். அபராம்னா வேறு யாரும் இல்லை. அது பத்மவாசாம் இவ தாமரையில் வாழும் லக்ஷ்மி பிராட்டி தான். அதே சமயத்தில் இந்த இடத்துல இதை குறிப்பிடணும். பத்மராகினி என்கிற திருநாமம் லக்ஷ்மி பிராட்டிக்கும் உண்டு என்று குறிப்பிடத்தக்கது. இங்கே பாதுகைகளையே பத்மராகினீம் அப்படின்னு அவர் ஆரம்பிச்சிருக்கார். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகம் படிச்சலாமா? பிரபத்யே ரங்கநாதஸ்ய பாதுகாம் பத்மராகினீம் பத ஏக நியதாம் தஸ்ய பத்மவாசாம் இவ அபராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.